சாதாரண ஒரு பாட்டாளியா ஒரு ஓட்டு மட்டும் தான் எனக்கு போட தெரியும் அப்படின்றப்போ இந்த அரசியல் கட்சிகளை எப்படி பார்க்கணுன்றதை வந்து என்னுடைய பார்வையில் நான் கொஞ்சம் விளக்கணும்னு சொல்லிட்டு, சில அரசியல் நகர்வுகள், சில கூட்டணிகள், இதெல்லாம் பார்க்குறப்போ என்னடா இவங்கெல்லாம் பண்றாங்க, மக்களை வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு எந்த விதமான ஒரு நாலேஜே, அதாவது அறிவு, அரசியல் அறிவே இல்லை, இவங்க எதை தான் சொன்னாலும் அந்தந்த கட்சியோட சின்னங்களை பார்த்து ஓட்டு போடக்கூடிய அளவுல தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு கட்சியோட ஒரு சின்னம் எடுத்துக்கலாம், ஏன் மொபைல் ஃபோன் ஒரு சின்னம் எடுத்துட்டீங்கன்னா அந்த சின்னம் பாப்புலராக இருந்தா அந்த மொபைல் ஃபோன் சின்னத்துல வந்து போட்டியிடறவங்க எல்லாரும் வெற்றி பெற்றுவாங்க. அந்த அந்த நிற்கக்கூடிய வேட்பாளர் படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், ஊழல்வாதியாக இருக்கலாம், குற்றவாளியாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு அதுல சீட்டு கிடைச்சிச்சு, அவர் நல்லா சர்வ் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மொபைல் ஃபோன் சின்னம் வெற்றி பெற்றுரும். இந்த நிலைப்பாடு தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஏஐ யுகத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் திங்க் பண்ண வேண்டியது கட்சியின் சின்னங்களை அல்ல, வேட்பாளர்களின் ப்ரொஃபைல், அவருடைய படிப்பு அறிவு எத்தனை, அவருடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு, எந்த இடத்துல இருக்காரு, அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருக்காரு, அந்த கட்சியோட வரலாறு என்ன, அதனுடைய தலைமை என்ன, அவங்களுடைய போராட்டங்கள் என்ன, தமிழருக்காக அவர் நடத்தின போராட்டங்கள் என்ன, அது மாதிரி ஒவ்வொரு சமூக சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு போராட்டம் நடத்துனாங்க, லோக்கல் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள், உங்களுக்கு போக்குவரத்து, உங்களுக்கு தெருவோட லைட், தெருவிளக்குகள், ரோடு, அப்புறம் பார்க்கிங் வசதி, சுகாதாரம், உங்களுடைய நல்ல குடிநீர், சுத்தமான குடிநீர், சுத்தமான காற்று, இதுக்கு அந்த ஒரு நிறுத்தப்பட்ட ஒரு வேட்பாளர் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது உங்களுக்கு துணை நின்றுருக்காரான்றதை பாருங்க. அப்படி இல்லைன்னா வேற இடத்துலயாவது இது மாதிரி ஒரு டாபிக்கை வந்து அவங்க வந்து நம்ம மக்கள் சம்பந்தமா போராட்டம் நடத்திருக்காங்களா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வாலண்டரியா வந்து ஒரு டொனேஷன் பண்ணியிருக்காரா, இல்லைன்னா ஒரு விழிப்புணர்வு பண்ணியிருக்காரா, ஏன் ஒண்ணுமே இல்லை, ஒரு குப்பையை எடுத்துட்டு போய் சரியான இடத்துல போடணுன்ற ஒரு நிகழ்ச்சியிலையாவது கலந்துருக்காரா? அது மாதிரி சமூக சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த வேட்பாளர்களா இருந்தால் நீங்கள் அவர்களை ஆதரிக்கலாம். அதுக்கு சின்னங்கள் தேவையில்லை. ஆனால் தலைமையிலிருந்து பார்க்கணும், எந்த தலைமையில இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கட்சி, ஒரு சில மிக உயர்ந்த கட்சிகள் 5 துண்டுகளாகவும் 6 துண்டுகளாகவும் பிரிந்து கிடக்குது. இது எல்லாத்தையும் ஒட்டு சேர்க்கறதுக்கு இன்னும் ஒருத்தர் வந்து உங்களை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது அந்த ஒரு சின்னத்துல இந்த 5 பேரையும் எடுத்துட்டு வரலாமான்றதுதான். சின்னத்தை நோக்கி குழுக்களை வந்து ஒன்று சேர்க்க வேண்டியது, அதன் மூலியமா வந்து வெற்றி பெற வேண்டியது. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைமை யார், அவருடைய நாலேஜ் என்ன, என்ன பண்ணிருக்காங்க, கடந்த கால ஆட்சியில என்ன செஞ்சாங்க, திருப்பியும் இன்னும் பண்ணணும்ன்றாங்க, இது வரைக்கும் செய்யவே இல்லையா, இல்ல ஊழல் செஞ்சிருக்காங்கன்றாங்க, ஊழலை கண்டுபிடிக்க ஒன்றும் முடியலையா, பல ஆயிரம் கோடிகள் சொல்லிட்டு யூடியூப்ல சாதாரண சொல்றாங்க. அப்ப நம்முடைய புலனாய்வு பிரிவுல எங்க இருக்காங்க? ஏ யுகத்துல இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு பணம் வந்து பல ஆயிரம் கோடி ஒரு பேங்க்குக்கு வரதும் போறதும் கண்காணிக்க முடியலையா? எங்களுக்கு ஒரு 50,000 போட்டாலே உடனே பேன் நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து கால் பண்றாங்க, சார் இந்த அமௌண்ட் எங்க இருந்து வந்தது அப்படின்னு. ஸோ ஒரு பல லட்சங்கள் வருது, பல பேர் மூலியமா வருது, கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞான யுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்க வசதிக்காக சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்லை, இன்னும் நடைமுறைப்படுத்துறது இல்லை. அப்போ நம்ம வந்து ஒரு பொதுமக்களாகிய நம்ம வந்து இன்னும் பைத்தியக்காரனாவே இருந்துட்டு சொல்றதை கேட்டுட்டு இருக்க போறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுல என்னென்னலாம் சாதனை பண்ணாங்க. ஊழலை ஒரு பக்கம் வைங்க, தனியா வைங்க. அப்புறம் மதுனால வர பிரச்சனையை தனியா வைங்க. சமூகத்தை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தனியா வைங்க. பொருளாதாரத்தை முதல்ல பாருங்க. இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து எதுல வருது? ஒரு குழுக்களால வருதா, இல்ல தனிப்பட்ட குடும்பத்தினால வரக்கூடிய சண்டைகள் வருதா? அந்த குடும்பத்தினால வர சண்டையில வர்றது அவனை வந்து அவங்களுக்குள்ள வர பிரச்சனையை ரோட்ல வந்து பண்றதை வந்து எப்படி ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்றுக்க முடியும்? தனிப்பட்ட ஒரு ஆள் வண்டியில போயிட்டு இருக்கான், ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது, எவனோ ஒருத்தன் கோவத்துல ஏதோ பண்றான், அரசாங்கம் உடனே எப்படி என்ன பண்ண முடியும்? அந்த நேரத்துல வந்து இதுக்கு எந்த விதத்துல சட்டம் ஒழுங்கா எடுத்துன்னு வர முடியும்? அப்போ சுய ஒழுக்கம் முக்கியம் நமக்கு. அப்போ அதுக்குண்டான ஒரு முயற்சி தான் நம்ம இப்ப எடுக்க வேண்டியது இருக்கும். மது, அப்புறம் வந்து போதை வஸ்துக்கள், இது அரசாங்கம் பொறுப்பேற்று தான் ஆகணும். இதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அப்போ என்ன மாதிரியான டிசிப்ளின் எடுத்துட்டு வருது, அதை எந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றது அதையும் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ஊழல். ஊழலை வந்து விஞ்ஞான ரீதியா மாத்தியாச்சுன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. எந்த கட்சி வருதோ அந்த கட்சிக்கு உண்டான ஆட்களை வைத்துள்ள கம்பெனிக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் போறதுன்றது மக்களுக்கு உறுதியாக தெரியும். இதுதான் நடக்குது, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, மத்தியிலும் மாநிலத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது இனி வரக்கூடிய ஆட்சிகளிலும் நடக்கிறதுக்கான 100% வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை வந்து யாராலும் மாற்ற முடியாது. இல்ல இதெல்லாம் இல்லாம ஒரு நிர்வாகம் எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? தூய்மையான நிர்வாகம் எந்த டெண்டர்ல எவன் கம்மியா கொடுக்குறானோ அவனுக்கு கொடுக்கணுன்றது இருக்கு. அதுக்கு உண்டான டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி இதெல்லாம் கம்மின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ற அளவுக்கு உண்டான இன்னும் 2-3 கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. 10 பேர் ஏற்றி கொடுப்பாங்க, இப்ப வரத கம்மியா கொடுப்பான், அவன் கொடுத்துட்டு போறான். கடைசியில இல்ல L1ல இருக்கவனும் வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபா பொருளா இருந்தாலும் அவன் வந்து 18 ரூபான்னு போட்டிருப்பான். அந்த 8 ரூபா ஃபுல்லா வந்து எந்தெந்த ஆளுக்கு போகணுமோ போயிட்டு தான் இருக்கு. இதை எப்படி தடுக்க போறது? தடுக்க முடியாத ஒரு விஷயமா? இதை ஒழிக்கிறதுக்காக புதுசா ஒரு ஆட்சி எடுத்து வர போறீங்களா? அந்த புதுசா வரக்கூடிய கட்சிகளுக்கு எந்தவித அரசியல் பின்புலம், அதாவது சமூக பின்புலம் கிடையாது. அந்த தலைவர் எந்த விதமான ஒரு அரசியல் தமிழருக்குண்டான எந்த விதமான பாரம்பரியத்தையுமே இல்லை, நம்முடைய வரலாறும் தெரியாது. தனிப்பட்ட ஒரு நாள் என்ன மாதிரியான 4 பேர் பாப்புலர் ஆயிட்டா வந்து நின்றுட்டா வந்துட முடியுமா? என்ன ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கு, என்ன ஒரு அரசியலோட கான்ட்ரிபியூஷன் ஏரியா முன்னாடி இருந்திருக்குன்றதெல்லாம் இருக்காது. ஸோ ஒரு கட்சிகள் வந்து வந்து சேர்றாங்கன்னு சொன்னா, அந்த கட்சிகள் கூட்டணி அமையுதுன்னா, அந்த கூட்டணி எத்தனை பேர் குற்றவாளியா இருக்காங்களோ, எந்த கட்சியில சேர்ந்தா இந்த குற்றத்தை எல்லாம் மறைக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க டிசிஷன் எடுத்து அந்த ஒரு கட்சியோட சேர்றாங்க. இதுதான் இன்றைய காலத்துக்கு உண்டான கூட்டணி. இதுக்கு அந்த ஒரு கட்சியினுடைய சின்னத்துக்கு நம்ம ஓட்டு போடணும். இதுதான் நடக்குது. கூட்டணிகள் முடிவு பண்றதுதான் ஆட்சி, கொள்கைகள் அல்ல. அப்போ நம்மள மாதிரி ஆட்கள் வந்து இது மாதிரியான லாஜிக் இவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அந்த லாஜிக்கை பிரேக் பண்ணணும். எந்த கட்சியும் பார்க்காதீங்க. ஒரு நல்ல மனுஷன் அங்க போட்டி போறான்னா அவனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல சமூக சிந்தனையில இருக்காங்க, நிறைய சின்ன போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க அப்படின்னு அவன் வந்து சுய ஒழுக்கத்தோட இருக்காங்க. அவனுக்கும் தேவையானதை அவன் பார்த்துப்பான். அதை தாண்டி தான் அரசியல் வந்திருக்கான்னு பார்க்கணும்.
ஸோ அவனுடைய சொத்து மதிப்பெல்லாம் வந்து லைவா எடுத்துன்னு வரணும். ஒரு வீடு இருக்குன்னா, ஒரு பிளாட் இருக்குன்னு சொன்னா அந்த பிளாட்டை வந்து கூகுள் மேப்ல போய் அப்படி டச் பண்ணாலே அந்த பேர் யாரு, சர்வே நம்பர் யாருன்னு தெரியிற அளவுக்கு பண்ண முடியும். அதை ஓப்பனா ஏன் பண்ணக்கூடாது? ஒருத்தர் இன்னொருத்தர் வாங்கினா உடனே அது நோட்டிபிகேஷன்ல வரணும், இது புதுசாக மாத்திருக்காங்க ஒரு பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து வெளிப்படைத்தன்மை நிறைய வருது இல்லை, இது ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஏன் ரைஸ் பண்றேன்னு சொன்னா, நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்கலாம், இது அறிவுரையாகவும் இருக்கலாம், இது வந்து ஒரு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய என்டர்டைன்மெண்டா இருக்க போறது இல்லை, ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இதெல்லாம். இதை நீங்க எடுத்து இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இதை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இதை கொஞ்சம் யோசிக்கணும். கூட்டணிகளுக்கும் சின்னங்களுக்குமே ஓட்டு போறதை மாத்தி அந்த கூட்டணிகள் சேர்றது எப்படின்னா, யார் யாரு குற்றவாளிகளா இருக்காங்களோ உன்னுடைய குற்றங்களை மறைக்க என்னுடன் நீ இணைந்தா நீ தப்பிச்சுப்ப, அப்படி இல்லைன்னா உனக்கு உன் மேல உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றதுதான் இன்னைக்கு வெளிப்படையா தெரியுது. ஸோ இந்த வந்து மக்களாகிய நாம், நீங்க இது மாதிரியான கூட்டணி லாஜிக்கல் கூட்டணி வச்சாங்கன்னா இதையும் நாங்க முன்னெடுப்போம். எங்களுக்கு வேண்டியது ஒரு நிலையான எங்க பாரம்பரியத்தை காக்கக்கூடிய, என்னுடைய தாத்தா பாட்டனை வழிவந்த நாங்கள் அவங்களுடைய கலாச்சாரத்தை காக்கக்கூடிய, என்னுடைய உரிமை பறிக்கப்படாதவன் என்னுடைய மக்கள் என்னுடைய தலைவன் தான் ஆட்சி நடத்தணுன்ற மாதிரி ஒரு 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 முடிவான ஒரு திறமான ஒரு கட்சி எதா இருந்தாலும் நாங்க பண்ணுவோம். ஆனால் அந்த அந்த தலைவனுக்கு எந்த விதமான குற்ற பின்னணியும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கேஸ் போட்டுட்டு தான் இருப்போம் அரசியல்ல. உண்மையான விஷயம் நமக்கு தானே தெரியும் என்னன்னு. பிடிக்கலன்னா 2 கேஸை போடுவாங்க, இன்னும் 2-3 கேஸை போட்டு உள்ள தள்ளி வைப்பாங்க. அதுக்கு எத்தனையோ இண்டிவிஜுவல் போட்டு இதுவெல்லாம் இருக்கு, சேனல்ஸ் எல்லாம் இருக்கு. சேனல்னா அரசாங்க இயந்திரங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதை நடைமுறைப்படுத்துவாங்க. இன்றைய காலகட்டம் அப்படிதானே இருக்கு. ஸோ கோர்ட்டுக்கு போறவங்கலாம் குற்றவாளி இல்லை, வெளியில இருக்கவங்கலாம் நல்லவனும் இல்லை. நீ எந்த கட்சியில இருக்கியோ அதுதான் நீ நல்லவனா கெட்டவனா தீர்மானிக்குது. உன்னை காப்பாற்றக்கூடிய கட்சிகள், உன் குற்றங்களை காப்பாற்றக்கூடிய கட்சிகள்ல நீ இருந்தா நீ தப்பிச்சுப்ப. இப்படிதான் போயிட்டு அரசியல் கட்சி கூட்டணி. ஸோ கூட்டணிகளை வந்து புறம் தள்ளி நம்முடைய பாரம்பரியத்தை காக்கக்கூடிய நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிற எவ்வளவு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க, கடந்த 5 வருஷமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளவு பண்ணியிருக்காங்க பாருங்க. இதை இந்த வாட்டி நல்லா பண்ணியிருந்தா போடுங்க, பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களா போடாதீங்க. என்ன டெலிவரி அதுதான் நமக்கு தேவை. ஊழல் ஒழிக்க போறோம் நாங்க, இவன் இவ்வளவு தூக்கி போயிட்டான் அவ்வளவு போய் என்ன பண்ண முடியும்? இவங்களை மாத்தி விட்டா என்ன பண்ணுவாங்க? அவனை காப்பாத்துறதுக்கு தான் அவனை நம்ம ஓட்டு போட்டுருக்கோம். இது மாதிரியான லாஜிக் இல்லாத மாதிரி உண்டான ஒரு தேர்தலை பொதுமக்களை நாம முன்னெடுப்போம். அவங்களுக்கு ஆயிரமான கூட்டணிகளை கூட்டங்களை கூட்டி கூட்டி மேடை பேச்சுகள் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் குடும்ப ஆட்சியும் திட்டிக்கிட்டோம், மதத்தை பேஸ் பண்ணி பண்றாங்கன்னு திட்டிக்கிட்டோம். நமக்கு தெரியும் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் இல்லாத பார்க்காத தேர்தல்கள் இருக்கும். இது மக்களுக்கு உண்டான தேர்தல், தமிழகத்தை காப்பாற்றுறதுக்கு உண்டான தேர்தல், தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடிய தேர்தல். மதங்களை தாண்டி ஒன்றுபட்ட தமிழகத்திற்கு அனைத்து மதமும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு தமிழக மக்களாக நாம், அண்ணன் தம்பியாக வாழ்கின்ற நாம் மிக உணர்ச்சி பூர்வமான ஒரு தேர்தலாக இருக்கும் என்றை கூறி, உங்களுடைய வாக்கு நீங்கள் விருப்பப்பட்ட நபராக இருக்க வேண்டும்.
AGS TRRUE MEDIA.